ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்தினுடைய சிறப்பு நாளாகிய ஆடி பதினெட்டு திருநாளினுடைய பெருமைகள் என்ன, அன்னைக்கு எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணணும், தாலி கயிறு மாத்துறதுக்கான நேரம் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. ஆடி மாதத்துல ஒவ்வொரு நாளும் சிறப்புக்குரியது அப்படின்னா கூட ஆடியில வரக்கூடிய பதினெட்டாம் பெருக்கு திருநாள் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான ஒரு நாள். ஆடி மாசம் முழுக்க சாமி கும்பிடாதவங்க கூட இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு கண்டிப்பா வழிபாடு அப்படிங்கிறது செய்வாங்க. எல்லாராலும் செய்யப்படக்கூடிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறதும் இந்த ஆடி பதினெட்டு திருநாளுக்கு உண்டு. அப்படி என்ன, இந்த நாளுக்கே ஒரு தனிப்பெரும் சிறப்பு உண்டு. பதினெட்டு அப்படிங்கிற இந்த எண்ணிக்கை இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷமான எண்ணிக்கை. பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல் கணக்கு அப்படின்னு நாம படிக்கக்கூடிய நூல்கள் நமக்கு அமைந்திருக்கு. அது மட்டுமல்ல, பாரதத்தினுடைய யுத்தம் நடந்த நாட்கள் பதினெட்டு, பாரதத்தினுடைய அத்தியாயங்கள் பதினெட்டு, கீதையினுடைய அத்தியாயங்களும் நமக்கு பதினெட்டு. இந்த பதினெட்டு அப்படிங்கிற எண்ணிக்கை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனாலதான் பதினெட்டு சித்த புருஷர்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பதினெட்டு கணங்கள் அப்படிங்கிறதும் நமக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, சபரிமலையில ஐயப்பன் எழுந்தருளி அருள் புரியக்கூடியதும் பதினெட்டு படிகளை கடந்துதான் நாம் சென்று அவரை வழிபாடு செய்கின்றோம். இன்றைக்கு நாம் படிக்கக்கூடிய புராணங்கள் இருக்கு இல்லையா, அந்த புராணங்களும் பதினெட்டு வகையான புராணங்களும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பதினெட்டு அப்படிங்கிற எண்ணிக்கைக்கே நிறைய சிறப்புகளும் நிறைய உயர்வுகளும் உண்டு. அது பத்தியே நம்ம நிறையவே பேசலாம். ஆடி மாசத்துல ஏங்க இந்த பதினெட்டு ரொம்ப விசேஷமானது அப்படின்னா, அப்பதான் காவேரி மாதா எல்லாரையும் வந்து சேர்ந்து அவர்களுக்கு ஒரு நல்ல உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவேதான் இந்த நாளை பெரியோர்கள் கணக்கிட்டு ஆடி பதினெட்டு அன்று காவிரிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாள். காவிரி அப்படின்னு நம்ம சொல்றோம், எல்லா ஊர்லயுமே காவிரி ஓடுதா அப்படின்னா இல்ல இல்ல. அப்ப எல்லாரும் இதை கொண்டாடணுமா அப்படின்னா, காவிரி அப்படின்னு நாம சொல்றது ஒரு குறிப்பிட்ட இந்த நதிக்கு மட்டுமல்ல, தண்ணீர் அனைத்தும் எங்கெங்க எந்தெந்த நதிகளால் மக்கள் வாழ்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே அன்றைக்கு அந்தந்த நதியை வழிபடுவதற்குரிய நாளாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆக காவேரி இருக்கிற இடத்துல மட்டும்தான் கும்பிடணுங்கிறது கிடையாது. தண்ணீரை பயன்படுத்துகிற அனைவருமே இந்த நாள்ல அந்த தண்ணீருக்கு நன்றி தெரிவிக்கணும். பஞ்சபூதங்களின் துணை இல்லாமல் இந்த உலகத்துல நம்மால வாழவே முடியாது. இதை நல்லா நினைவு வச்சுக்கணும். அந்த பஞ்சபூதங்களிலே ஆதாரமாக இருக்கக்கூடிய அஞ்சில் ஒன்றாக விளங்குவது தண்ணீர். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை மிக அழகாக நமக்கு சொல்லி இருக்கிறார். தண்ணீரை அமிர்தம் அப்படின்னே நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். தண்ணீருக்கு இதை விட உயர்வு வேற யாரு நமக்கு சொல்லணும்? அந்த தண்ணீரை நாம பாதுகாக்கணும், தெய்வமாக கொண்டாடணும். இந்த ஒரு காட்சியை எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னுடைய தாய் தந்தையர்கள், என்னுடைய தாத்தா பாட்டி எல்லாம் சோழ நாட்டை சார்ந்தவர்கள். அதனால நாங்க சின்ன வயசுல இந்த பண்டிகை காலத்துல ஊர் பக்கம் போனோம் அப்படின்னா ஒரு நல்ல காட்சி இந்த ஆடி மாசத்துல தெரியும். ஆடி பதினெட்டை ஒட்டியோ இல்ல அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியோ நீங்க பாத்தீங்கன்னா காவிரி பக்கம் வறண்டு இருக்கும், வாய்க்கால்ல எல்லாம் தண்ணியே இருக்காது. ஆனா இந்த பதினெட்டு பக்கமா வர வர பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தண்ணி திறந்து விட்டுட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தண்ணீர் வந்து அப்படியே அந்த வாய்க்கால் வழியா வர ஆரம்பிக்கும். தண்ணீர் எப்போ நம்ம பக்கத்துல வருது அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். அப்ப வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தண்ணி வர்ற நேரத்துல போய் அந்த அந்த இடத்துல நின்னு ரொம்ப சந்தோஷமா கையில கிடைக்கக்கூடிய மலர்கள் என்ன இருக்கோ, ஏன்னா அவசரத்துல தண்ணி வந்துருச்சு அப்படின்னா சட்டுன்னு அதுக்காக நிறையெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது. வீட்டுல இருக்கிற கொஞ்சம் சூடத்தை எடுத்துக்குவாங்க, அந்த அந்த மரம் செடி கொடியில இருக்கிற ஒரு இலையை பிச்சுக்குவாங்க, அந்த மண்ணுலயே அந்த இலையை வச்சு அந்த சூடத்தை ஏத்தி கையில இருக்கிற ரெண்டு பூவை அந்த தண்ணியில போட்டு, அம்மா காவிரி மாதா எங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல விவசாய பலனை கொடுக்கணும், நாங்க ரொம்ப சந்தோஷமா விவசாயம் பண்ணணும், எங்க பிள்ளை குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த காட்சியை கண்டிப்பா சோழ தேசத்துல இருக்கிறவங்க சின்ன வயசுல நீங்க அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கும் அந்த காட்சிக்கு அங்க பஞ்சமே கிடையாது. அப்போ இந்த காவிரி மாதாவை வரவேற்கக்கூடிய அந்த தருணம் அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அழகான தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அன்னையை நாம இன்னைக்கு நம்ம வந்து வேற வேற நாடுகளுக்கு போனாலோ வேற வேற இடங்களுக்கோ போனாலும் தண்ணீர் தானே நமக்கு ஆதாரமா இருக்கு. அப்ப அவளை மறக்க கூடாது இல்லையா? அதனால்தான் இந்த ஆடி பதினெட்டு அன்று அம்பிகையை நாம வழிபாடு செய்யணும். பொதுவா எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தாலி கயிறு மாத்துறதுக்கான நேரம் என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். எப்படி மாத்தணுங்கிறதையும் நாம பார்க்கலாம். மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு ஆடிப்பெருக்கு அமைந்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு ஆடிப்பெருக்கு வருது. காலையிலேயே ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி இல்லைன்னா பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நாம இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த பதினொன்னுல இருந்து பன்னெண்டு அப்படிங்கிற நேரத்தை தாலி கயிறு மாத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆறுல இருந்து ஒன்பது அப்படிங்கிற நேரத்தை நம்ம வழிபாடு செய்யறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒன்பது மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நவமி இருக்கு, அதுக்கு பின்னாடி தசமி ஆரம்பிச்சிருது. அதனால பதினொன்னுல இருந்து பன்னெண்டு அப்படிங்கிற நேரம் ரொம்ப நல்ல நேரமாகவும் அமைந்திருக்கு. நேரத்தை பத்தி நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன். காலையில பொதுவாக வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு இந்த ஆடி பதினெட்டு வழிபாடு. அந்த நாள்ல என்னெல்லாம் நாம் செய்கிறோமோ அது எல்லாமே பெருக்காக அமையும். அதனால்தான் இதற்கு பேர் என்ன, ஆடிப்பெருக்கு அப்படின்னு வச்சாங்க. இன்னைக்கு நாம எதை தொடங்கினாலும் தொடங்கியது அனைத்தும் கண்டிப்பாக வெற்றியில் தான் நம்மை கொண்டு போய் நிற்க வைக்கும். அதனால்தான் வெற்றிப்படியை அடைய விரும்புவர்கள் ஆடி பதினெட்டு அன்று இந்த வழிபாடுகளை மேற்கொண்டால் கட்டாயமா அவங்க செய்யறதுல வெற்றி கிட்டும். இது பல ஆண்டுகளாக பல பேருக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க ஒரு சின்ன கடை ஆரம்பிக்க போறீங்க, அப்படி இல்லைன்னா ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போறீங்க, புதிதாக ஏதாவது ஒண்ணு வாங்க போறீங்க அப்படின்னா இந்த நாள்ல வாங்கலாம். இந்த வாங்குறது அப்படின்னு உடனே கடந்த சில ஆண்டுகளாகவே நான் அதை பத்தி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா தங்கம் வாங்கணும், கண்டிப்பா அது வாங்கணும், இது வாங்கணும் அப்படிங்கிற நிர்பந்தங்கள் எல்லாம் கிடையாது. நீங்க ஒண்ணு செய்ய போறீங்க, அதுக்கு ஒரு நாள் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஆடி பதினெட்டு அதுக்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பா அன்னைக்கு வாங்கணும்னா நான் எப்போதும் சொல்றதுதான், உப்பும் மஞ்சளும் வாங்குங்க போதும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால என்ன செய்யணும், ஒரு தொழில் செய்ய போறீங்களா, இல்ல ஒரு தொழில் செய்வதற்கு திட்டமிட போகிறீர்களா, மேற்படிப்பை மேற்கொள்வதற்கு ஏதாவது திட்டமிட போகிறீர்களா, என்ன செய்ய போறீங்களோ அதை செய்வதற்கு வெற்றி வேண்டும் இல்லையா, செய்து முடிப்பதற்கு உண்டான ஒரு திறம் வேணும். சில விஷயம் ஆரம்பிப்போம், ஆனா அது சரியா கொண்டு போய் அந்த முடிவுல கொண்டு போய் நம்மளை விடாது. அந்த மாதிரி எல்லாம் தடைகள் இல்லாது கட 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 கடன்னு அப்படி நீர் மாதிரி ஓடணும்பாங்கல்ல, ஆற்று வெள்ளமாய் கடல் மடை திறந்த வெள்ளம் போல அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி தொட்ட காரியம் அனைத்தும் தடையின்றி கடல் மடை திறந்த வெள்ளம் மாதிரி கட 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 கடன் நடக்கணும்னா அதுக்கு இந்த ஆடி பதினெட்டு துவக்கமாக வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த நாள்ல நீங்க என்ன வேணாலும் துவங்கலாம், எது வேண்டுமானாலும் வாங்கலாம். அவை அனைத்துக்கும் இந்த நாள் சிறப்புக்குரிய நாள். சரி, இப்போ நாம ஏன் கொண்டாடணும்னு பார்த்தாச்சு, எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பாத்திரலாம். இந்த சிறப்பான நாள்ல நாம பயன்படுத்தக்கூடிய தண்ணீருக்கு உண்டான சாதனங்கள், கிணறு, மோட்டர், பைப்பு எதுவா இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஒரு மலர் எல்லாம் வச்சிருங்க. நமக்கு பக்கத்துல காவேரி, கங்கை இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா நம்ம ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து அதையே கங்கையாக காவிரியாக நாம அதையே பாவித்து கொண்டு அதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் மலரும் மஞ்சள் தூளும் கொஞ்சமா போட்டுக்கோங்க. அதை நம்முடைய வழிபடுற இடத்துல பூஜை அறையில அதை வச்சுக்கோங்க. பழங்கள் என்ன பழங்கள் கிடைக்குதோ, இந்த காலத்துல நாவல் பழம் நிறையவே கிடைக்கும். அதனால வாழைப்பழம், கொய்யாப்பழம், மாம்பழம், இந்த நாவல் பழம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. பச்சரிசியை வந்து துள்ளு மாவு அப்படின்னு செஞ்சு வைப்பாங்க. சிலர் பச்சரிசி அப்படியே கலந்தே வைப்பாங்க. சக்கரை போட்டு, அதாவது வெல்லம் போட்டு பச்சரிசி வந்து கலந்து வைப்பாங்க. காப்பரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காப்பரிசி வச்சுக்கலாம். பழங்கள் என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சுக்கலாம். வேற உங்களுக்கு ஏதாவது பாயசம் செய்து வைக்கிற வழக்கம் இருக்கு, சில பேர் வடை பாயசம் செஞ்சு வைக்கிற வழக்கம் இருக்கும். என்ன உங்களுக்கு வழக்கம் இருக்கோ அந்த வழக்கத்துக்காக இது எல்லாத்தையுமே நீங்க செஞ்சு சுவாமி முன்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு தாலி கயிறு மாத்துறவங்களும் இந்த நேரத்துல இதே மாதிரியே வழிபாடு செஞ்சுட்டு கயிறு மாத்திக்கலாம். கயிறு கண்டிப்பா எல்லாரும் மாத்தணுமா?
யார் யாருக்கு தேவை இருக்கோ அவங்க மாத்திக்கோங்க. மற்றவங்க நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான், நீங்க அந்த தாலி கயிறை ஒரு கழுத்துல ஒரு மஞ்சள் கயிறு கட்டிக்கிட்டு நம்ம போட்டுக்கிற செயின்ல இருக்கிற தாலியா இருந்தாலும் கயிறுல இருக்கிற தாலியா இருந்தாலும் அப்படியே அதை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு அதை சுவாமி பாதத்துல வச்சிடுங்க. கயிறு மாத்திர நிலைமையில இருக்குதுன்னா மாத்தி வச்சிருங்க. இந்த படையெல்லாம் வைக்கும் போதே அதையும் சேர்த்தே வச்சிடணும். வச்சுட்டு நாம நல்லா உள்ள முருகி நம்முடைய குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த படையலெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணின பிறகு கணவர் பக்கத்துல இருக்கிறார் அப்படின்னா அவர் கையால அந்த திருமாங்கல்ய கயிறை நீங்க போட்டுக்கோங்க. இல்லைங்க அவர் ஊருக்கு போயிட்டாருங்க அப்படின்னா வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, அவங்க கையால மாட்டிக்கலாம். நீங்க இந்த நாள்ல பாத்தீங்கன்னா பெரும்பகுதி பெண்களே என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஒரு பத்து பேரா சேர்ந்து துறைக்கு போய் அங்க வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு பெரியவங்க கையால கயிறை மாத்திக்குவாங்க, மஞ்சள் குங்குமம் வாங்கிக்குவாங்க. அது மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னாலும் செய்யுங்க. இல்ல வீட்டுல யாருமே இல்லைங்க, நாங்க ஒரு ஆள் தான் இருக்கிறோம் அப்படின்னா படைச்சிட்டு அந்த கயிறை நீங்க மாத்திக்கிட்டு என்னன்னைக்கும் எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும், பொங்கி பெருகணும். இந்த நாள் எப்படி பெருக்கான நாளோ அது போல எங்களுடைய திருமண வாழ்க்கையும் பெருக்கான ஒரு நாளாக, எல்லா நலன்களையும் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு செய்யற தொழில் பெருகணும், வியாபாரம் பெருகணும் அப்படின்னு எல்லாமே நம்முடைய பிரார்த்தனையில அன்னைக்கு அம்பாளுடைய திருவடியில வச்சுட்டு தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு பண்ணலாம். எளிமையான வழிபாடு தான். ஆனா ரொம்ப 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 நல்ல வழிபாடு, சக்தி நிறைந்த ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த ஆடி பதினெட்டு பெருக்கான நாளினுடைய வழிபாடு. இந்த வழிபாட்டை செய்யறதுக்கான நேரம் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். எந்த நாட்டுல இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி எளிமையான முறையில வழிபாடு செய்த அம்பிகையினுடைய நலனை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.